அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு வந்து பாஜக கட்சிக்காரர்களை சந்திக்கிறார், அதிமுக தலைவரான எடப்பாடியை சந்திக்கிறார். இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அவர் 2 மணி நேரம் குருமூர்த்தி வீட்டில் போய் அவரிடம் உரையாடல் நிகழ்த்துகிறார் அப்படின்னு ஒரு செய்தி. இந்த செய்தி தான் மற்றவற்றை விட முக்கியமானது. இது ஏன் முக்கியமானது, எவ்வளவு விஷத்தன்மையானது, எவ்வளவு பிரச்சனைக்குரியது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு துக்ளக் ஆண்டு விழா மேடை, அதில் குருமூர்த்தி பேசுகிறார். அவர் அப்படி தன்னுடைய பிரதாபங்கள் என்ன, நான் எவ்வளவு ஆளுமை நிறைந்தவன் தெரியுமா, ஓபிஎஸ் என்கிட்ட வந்து எனக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடி இருக்குதுங்க, சசிகலா என்னை தூக்கி வீசுவதற்கான முடிவுக்கு வந்துவிட்டார், நான் என்ன செய்வது அப்படின்னு வந்து நின்ற போது நான் ஒரு கேள்வி கேட்டேன், நீ எல்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இழிவாக பேசினார். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, ஓ பன்னீர்செல்வம் ஒரு அடிமையாக இருக்கலாம், அவர் ஒரு டயர் நக்கியாக, யார் அன்புமணி அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அன்புமணியின் வார்த்தைகளில் டயர் நக்க சொன்னால் டயர் நக்கணும். அப்படி டயர் நக்கியாக இருந்தாலும் கூட, நான்லாம் இந்த வார்த்தையை சொல்லலைங்க, அன்புமணிகிட்ட தான் இதுக்கான வழக்கத்தை கேட்கணும். ஸோ இப்படி இருந்தார்கள். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, ஜெயலலிதா ஹெலிகாப்டரில் பிறந்தா கூட இவர்கள் வணக்கம் வானத்தை பார்த்து சொல்லுகிற அளவிற்கு அடிமைகள். இந்த ஓபிஎஸ் எல்லாம் எப்படி குனிந்து நின்று அவர் காருக்கு வணக்கம் செலுத்துவார் என்பதையெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனாலும் கூட அவருக்கு ஜெயலலிதாவுக்கு விசுவாசமானவராக இருந்தார். அதனால் ஜெயலலிதா வழக்கின் காரணமாக தான் செல்ல வேண்டி இருந்ததோ அப்போதெல்லாம் ஓபிஎஸ்ஐ நம்பி அவரை ஒரு தலைவராக நியமித்தார். நான் வந்து உட்காருன்னா உட்காருவார், கிளம்புனா கிளம்புவார். இப்படி இருந்தது போக ஜெயலலிதா இறந்து போய்விட்டார். இப்போ சின்னம்மா என்கிற பெயரில் சசிகலா வருகிறார். அம்மா சொன்னா நான் கட்டுப்படுவேன், அவர் பாப்பார பெண்மணி, நீ யாரு, நீயும் நானும் ஒரே ரத்தம் தானே, நீ சொல்வதை நான் ஏன் கேட்க வேண்டும்ங்கிற ஒரு வலு போட்டார் இந்த OPS ஓ பன்னீர்செல்வம். இப்போ இந்த வலுவை போட்ட உடனேயே இப்போ பாருங்க, நல்லா பாருங்க, ஒரு பார்ப்பன பெண்ணான ஜெயலலிதாவுக்கு நான் கட்டுப்படுவேன், அவங்க என்ன சொன்னாலும் உடனே கேட்டுக்கிடுவேன். ஆனால் என்னுடைய சொந்த ஜாதிக்காரராக இருக்கிறதுனால நான் அதை மதிக்க மாட்டேன். அந்த அளவிற்கு அதை டீல் பண்ணார். ரெண்டாவது, இது யார்கிட்ட போய் அதை வந்து முறையிடுகிறார்? இந்த குருமூர்த்தியினுடைய வார்த்தைகளின்படி, ஐயா இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஒரு பூணூல் போட்ட பாப்பாங்கிட்ட போய் தன்னுடைய பிரச்சனையை முறையிடுகிறார். நான் என்ன கேட்குறேன், ஜெயலலிதா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, அவர் பிறப்பால் பார்ப்பனருங்கிறது நமக்கு பிரச்சனை கிடையாது.
சசிகலா ஜெயலலிதாவினுடைய நெருங்கிய தோழி, அவர்கிட்ட கேட்டுத்தான் ரெண்டு பேரும் நெருக்கமாக இருந்தார்கள், அது எல்லாருக்கும் தெரியும். இந்த குருமூர்த்தி யார்? குருமூர்த்தி கிட்ட போய் இவர் நிற்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? சரி, அப்படியே நின்னாலும் இந்த ஓபிஎஸ் என்பவர் எவ்வளவு அடிமையாக இருந்தாலும் அவர் தமிழ்நாட்டை ஆண்டவர், அந்த ஆட்சி பொறுப்பில் முதல்வராக இருந்தவர். அவரை போய் நீ உனக்கு இந்த தகுதி இருக்காயா, நீ இப்படியாயான்னு கேள்வி கேட்கிறார். இது எவ்வளவு பெரிய பார்ப்பன திமிர், பூணூல் திமிர் அப்படிங்கிறத அந்த நேரத்திலேயே நம்மால் பொறுத்து கொள்ள முடியாமல் பொங்கி வீடியோ போட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு, அதாவது பார்ப்பன அல்லாதவர்களை அதிமுக ஆட்சி கிட்ட இருந்தாலோ அவர்களுடைய இது இருந்ததுனாலோ பாஜக எப்படி கைப்பற்றும் என்பதும், பாஜகவின் பிரதிநிதியாக ஒரு பார்ப்பன பிரதிநிதியாக எப்படி குருமூர்த்தி நடந்து கொள்வாருங்கிறதுக்கும் இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. குருமூர்த்திக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? ஆனா குருமூர்த்தி இப்படி தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துபவராக இருந்தார். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்படி பாப்பார கூட்டத்தின் கொட்டம் அப்படி தலைவிரித்து ஆடிய காலம் என்பது ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு. மறுபடியும் சொல்றோம், ஜெயலலிதா பிறப்பால் பார்ப்பனராக இருந்தாலும் எல்லா பார்ப்பனர்களையும் ஆட விட்டு பார்த்து கொண்டிருந்தவர் அல்ல. தமிழ்நாட்டின் கள யதார்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டவர். மற்ற பார்ப்பனர்களை விட யாருக்கு வலிமை அதிகம், தன்னுடைய உற்ற தோழி யாருன்னு அவர்களை வச்சுட்டாரே தவிர இவர்களை சும்மா ஆலோசகராக ஒரு ஓரமா யாரு சோ ராமசாமியை வைத்திருந்தார். சசிகலா அளவுக்கான முக்கியத்துவம்லாம் கிடையாது. இப்படி இருந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கிற மயிலாப்பூர் கூட்டம் எல்லாம் தங்களுடைய அதிகாரம் தமிழ்நாட்டில் தங்களுடைய ஆட்சி மலர்ந்து விட்டதாகத்தான் ஜெயலலிதாவின் இறப்புக்கு பின் கருதியது. அதனால தான் இவர்களால் இப்படி அத்துமீறி செயல்பட முடிந்தது. இந்த ஆட்சியை மீண்டும் உருவாக்க வேண்டும். இதற்காகத்தான் இன்னைக்கு அமித்ஷா வராரு. ஒரு பொம்மை, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து அறிக்கை விடும்போது பொம்மை முதல்வர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யார் உண்மையான பொம்மை? எடப்பாடி பழனிசாமி காலில் ஊர்ந்து சென்று என்னைக்கு விழுந்தாரோ அன்னைக்கு முதுகெலும்பை இழந்து விட்டார். நீங்க பரிணாம வளர்ச்சியை நல்லா பாருங்க. மண்புழுவாக ஊர்ந்து கொண்ட உயிரினங்கள் பாம்பாக கொஞ்சோண்டி தண்டுவடம் மாதிரி எலும்பு வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நிமிந்து நிமிந்து பல்லியா மாறி, பல்லியிலிருந்து உயிரினங்கள் மேமலா மாறி, அதாவது விலங்குகளாக மாறி, விலங்குகள்ல 4 காலில் நின்னது போக 2 காலில் எந்திரிச்சு நின்று உருவானதுதான் இந்த முதுகெலும்பு.
இந்த பரிணாம வளர்ச்சி, அந்த பரிணாம வளர்ச்சியை ரிவர்ஸ் பண்ணதுதான் இந்த எடப்பாடியினுடைய சாதனை. இயற்கை தெரிவு பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டை வகுத்த டார்வின் இருந்திருந்தால் இந்த புதிய ஜந்துவை பார்த்து வியந்திருப்பார். மண்புழுவுக்கே டஃப் கொடுக்குறாப்ல. மண்புழு பார்த்து பயப்படுது, என்னடா இவ்வளவு பெரிய ஒரு உருவம் நம்மளை விட வேகமாக ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிறதே, முதுகெலும்பை தொலைத்து விட்டு அப்படின்னு சொல்ற ஒரு எடப்பாடி பழனிசாமி, அப்படிப்பட்ட நபர் பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு சொல்றார். உண்மையிலேயே பொம்மையாக இருந்தது யார்? இந்த இடத்த நீங்க பாருங்க. இந்த பொம்மையை உருவாக்குவதற்காகத்தான் சனாதன பார்ப்பன கூட்டத்தின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இந்த குருமூர்த்தியை போய் சந்திச்சு ஒரு சதி திட்டத்தை உருவாக்குகிறார்கள். நீங்க இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இதே குருமூர்த்தி அமித்ஷா கூட்டம் தான் 2021க்கு முன்னாடி ரஜினியை எப்படியாவது உருவாக்கி விட வேண்டும், ரஜினியை வச்சு எதையாவது ஒண்ணு பண்ணிடணும் அப்படின்னு முயற்சித்தது. அப்ப அவர்களுடைய இலக்கு என்பது சட்டமன்றத்துல மக்கள் மத்தியில போய் நின்று மக்களை வென்றெடுத்து மக்கள் மனதில் இடம் பிடித்து அவர்கள் வாக்குகளை வாங்கி வென்றெடுத்து வர வேண்டும் என்பதல்ல. குறுக்கு வழியில வரணும், அதிகாரத்தை பெறணும், தங்களுடைய ஆதிக்கத்தை நிறுவனம். நீங்க கிரிஜா வைத்தியநாதன் தான் வந்து சீஃப் செக்ரட்டரியா இருந்தார். எப்போ 13 உயிர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்ட போது எஸ் வி சேகரனுடைய குழந்தையார். இப்போ அந்த அவர்கள் இப்ப அந்த நிகழ்வு நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், அதோட பொருள் என்ன, அந்த கட்டளை யாரிடமிருந்து வந்தது அப்படிங்கிறத எல்லாம் நான் ஒப்பிட்டு பார்க்கும்போது இவர்களுடைய கொட்டம் எந்த அளவிற்கு ஆடியது, எப்படி ஆட்டம் போட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னொரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிச்சிங்க. இந்த நிகழ்வுகள் இப்போ எப்படி வந்து குருமூர்த்தி இந்த கேமுக்குள்ள வராரோ அதே மாதிரி நிர்மலா சீதாராமனும் தொடர்ந்து இப்போ இந்த கூட்டணி விவகாரத்தில் நடந்து கொள்கிறார். 2 முறை செங்கோட்டையனை சந்திக்கிறார். செங்கோட்டையனை வச்சு ஒரு கேம்பிளிங் விளையாடுகிறார்கள், எடப்பாடியை நெருக்கடி கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியுது. ஆனா பினான்ஸ் மினிஸ்டர் சீதாராமனுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அரசியல் நிகழ்த்துவதற்கு என்ன தகுதி இருக்குது? அவர் ஒரு பினான்ஸ் அந்த இது சம்பந்தமா படித்தவரோ தெரிந்தவரோ, அது கூட தகுதியற்றவர்னு அவருடைய கணவன் சொல்றாரு. அவருக்கு அவர் மட்டும் சொல்லல, பரகலா பிரபாகர் சொல்றாராங்கிறது இல்ல, சுப்பிரமணிய சாமி சொல்றாரு நிர்மலா சீதாராமனுக்கு பினான்ஸ் தெரியாது, நிர்வாகம் தெரியாது, நிதி திட்டம் பற்றி எந்த அறிவும் கிடையாதுன்னு சொல்றாரு. ஸோ இதையெல்லாம் அவர்களுக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனை. சரி, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள போட்டாலும் அரசியலுக்கு இவர் என்ன சம்பந்தப்பட்டவர்? இவர் என்னைக்காவது ஒரு வீட்டில் வந்து நின்று, மதுரைக்காரர், திருச்சியில் படித்தவர், இந்த மக்களை பார்த்து ஒரு நாள் எம்மா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கழுத்துல துண்டை போட்டு தெரு தெருவாக வந்தவரா?
இப்போ நடந்து முடிந்த போன வருடம் 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஏன் நீங்கள் நிற்கலன்னு சொல்லி கேட்டதற்கு, எனக்கு நிற்கிற அளவிற்கு ஃபைனான்ஸ் பணம் இல்லைங்க. அதாவது ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கே ஃபைனான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவது இது பணம் இல்லைங்கிறது இல்லை. இப்படியெல்லாம் நின்று வர வேண்டியதெல்லாம் சூத்திரர்களாகிய உங்களுடைய தலையெழுத்தடா. எங்களுடைய ரூட் என்பதே வேற. நாங்கள் நேரடியாக வந்து அதிகாரத்தை பிடிப்போம். வெறுமனே ஒரு எம்பி பதவி, ஒரு கௌரவ எம்பி அப்படிலாம் வரும்போது, மாநிலங்களை எம்பி அப்படிலாம் வர்றதில்லை. நேரடியாக நாங்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டராகவே, அதுக்கு முன்னாடி பாதுகாப்புத்துறை அமைச்சர், இன்னைக்கு டிஃபென்ஸ், அன்னைக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டர், இப்போ நிதி அமைச்சர், இப்படி வர முடியும்னு சொல்லி நிரூபித்து கொண்டிருக்கு. அப்போ குருமூர்த்திக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் 10 பொருத்தங்களும் அப்படியே பொருந்துகிறது. தமிழ்நாட்டு மக்களை குறித்து தலையில் இருக்கிற முடியளவுக்கு கூட மதிக்காத ஒரு திமிரும் தெனாவட்டும் கொண்ட பெண்மணி இவங்க வந்து தமிழ்நாட்டு அரசியலில் அதிமுகவோடு பேரம் பேசுவதற்கு 2 முறை சந்திக்கிறார் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய திட்டத்தை இந்த கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னும் இவர்கள் ஆட்சிக்கோ எதுக்குமே வரல. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு. இதுக்குள்ளேயே இவர்களுடைய ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. இந்த பூணூல் பாப்பாங்கில் மற்றும் பாப்பாத்திகளினுடைய ஆட்டம் தொடங்கிவிட்டது. இதுக்கு மத்தியில இந்த விஷயத்தையும் பதிவு செய்யணும். இவ்வளவு ஆட்டமும் இவ்வளவு அயோக்கியத்தனமும் பண்ணிக்கிட்டு இருக்கிற இவர்கள், இன்னொரு பக்கம் துஷ்யந்த் ஸ்ரீதருங்கிறவர் வாவ் தமிழா அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதுல சொல்றாரு, பார்ப்பனர்கள் இங்கே வாழ முடியாத அளவிற்கு நெருக்கடி அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படின்னு பேசியிருக்கிறார். இப்படிதான், இதான் புரிஞ்சுங்க. மற்ற மக்கள் வாழ முடியாத அளவுக்கு அச்சுறுத்தலை கொடுத்து விட்டு ஐயோ அம்மா எங்களால் வாழ முடியவில்லைன்னு சொல்லுகிற அயோக்கியத்தனத்தை தெளிவாக வரலாறு முழுவதும் இந்த பாப்பார கூட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதோட தொடர்ச்சி தான் இது. இப்ப இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு ராஜாங்கத்தை உருவாக்க நினைக்கிறார்கள். அதுக்கு மாப்பிள்ளையா, அதற்கு முகமாக, அதற்கு முன்னாடி நிறுத்துகிற இடமாக இந்த எடப்பாடி பழனிசாமியை பயன்படுத்த பார்க்கிறார்கள். இந்த அடிமையை நம்பி மக்கள் எல்லாம் இந்த சனாதன பார்ப்பனர்களுக்கு வாக்களிக்க போகிறோமா அப்படிங்கிறதான் நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி. ஒருவேளை அப்படி ஒன்று நடந்து விட்டால், சும்மா சொல்றேன், ஒரு கற்பனைக்கு சொல்றேன், ஒருவேளை ஏதாவது ஒன்று நடந்துருச்சு, எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருட துக்ளக் விழாவில் எடப்பாடி பழனிசாமி எப்படி தன்னிடம் கைகட்டி வந்து நின்றார், அமித்ஷாவோடு நாங்கள் பேசும்போது அவர் எப்படி நின்றுகிட்டு இருந்தாரு, அவற்றை நான் என்ன அவருடைய ஆண்மையை பரிசோதித்து நீ அப்படிதானாயா அப்படின்னு நான் எப்படி கேட்டேன் அப்படிங்கிறத கூட எடப்பாடிக்கு சொல்வார். அன்னைக்கு ஓபிஎஸ்க்கு சொன்னாரு, இன்னைக்கு எடப்பாடிக்கு சொல்வார். இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட நிலைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட வேண்டுமா அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி.